தெளிவாக தேர்தல் ஆணையம் நம்மளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க, என்னை வந்து கட்சி தலைவராக அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் நமக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. அது ஒன்றுமே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. தேர்தல் ஆணையம் என்னுடைய கையெழுத்து தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் யாரும் மாற்ற முடியாது. இங்கே என்ன கோர்ட்டுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதை பற்றி நம்ம பேச போகிறதும் வேண்டாம். அதனால் அவங்க பண்ணாங்க, இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னா, ஆனால் தினம் தினம் ஐயா பேரை அங்கே இருக்கவங்க கெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறப்போ ஐயா பேரை கெடுக்கிறது கெடுக்காமல் நான் எவ்வளோ நம்ம பண்ணோம். இன்னைக்கு அவங்களுடைய சுயநலத்துக்காக அந்த திமுக கைகூலிகள்லாம் வந்துக்கிட்டு ஐயா பேரை கெடுத்துக்கிட்டு அவங்க சுயநலத்துக்காக பணத்துக்காக பொருள் என்னென்னத்துக்காக போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை நம்ம பேசக்கூட வேண்டாம். அதை பற்றி நம்ம வேலைகள் பார்க்கலாம், நம்ம பண்ணலாம், நம்ம களத்தில் இறங்கி இந்த வேலைகள் நம்ம பண்ணிட்டா போதும்.
ஏன்னா அடுத்தது இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேர் அடுத்தது இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாசத்துல நீங்க எல்லாம் எம்எல்ஏ ஆக போறீங்க. அதுல ஒரு சில பேர் அமைச்சராக ஆக போறாங்க. அதன் பிறகு இன்னொரு மூணு நாலு மாசத்துல டிஸ்ட்ரிக்ட் சேர்மனா இருப்பீங்க, யூனியன் சேர்மன் நிறைய இருக்குது அதுல. அதனால அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்க எலெக்ஷனுக்கு நீங்க நிக்க போற எலெக்ஷனுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு மூணு மாசம் தான் நான் சொன்னேன் தருமபுரியில் நூத்தி எட்டு நாள், தருமபுரியில் சொன்ன நூத்தி எட்டு நாள், அடுத்த நூத்தி எட்டு நாள் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் வரணும் வெஸ்ட் பெங்காலுக்காக. அப்போ தமிழ்நாடு என்ன ஒரே நோட்டிபிகேஷனாக கொடுப்பாங்க. வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, அசாம் எல்லாமே ஒரே நோட்டிபிகேஷன் கொடுப்பாங்க கேரளாவில். அப்போ நூத்தி எட்டு நாள்ல வருது நோட்டிபிகேஷன் வருது. நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா இந்த கவர்மெண்ட் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்க போறது கிடையாது. அப்போ அதுக்கு நீங்க எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உணர்வு பூர்வமா நீங்க களத்து களத்துல வேலை செய்யணும். அதனால தான் அடிக்கடி உங்களை நான் சந்திக்க போறேன்.
இங்கே பொதுக்கூட்டம்னா பெரிய லெவல்லாம் இல்லை, அங்கே அங்கங்கே அந்த பகுதியில். ஏன்னா இந்த டிசம்பர் பதினேழுக்கே அது பயனுள்ளதாக இருக்கும். அப்படி அங்கங்கே விளக்க கூட்டம், பொதுக்கூட்டம், ஏன் இந்த போராட்டம், விளக்க கூட்டம்லாம் போட்டு அதெல்லாம் நம்ம பண்ணலாம். இதெல்லாம் இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நீங்கள் வேகமாக செயல்படுங்க, வேகமாக செய்யுங்க. ஆனால் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுங்க. அந்த உங்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டை எத்தனையோ இரு கொடுத்துருக்குறோம், அதை இப்போ கொஞ்சம் கொடுங்க. புரியுது, அதை நீங்கள் அந்த அப்போ கொடுத்த நே நேரத்தில் குழப்பங்கள்லாம் இருந்தது, அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறப்போ கொஞ்சம் இப்படிலாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இப்போ போய் கொடுத்துட்டுங்க. கொடுத்துட்டிங்கன்னா நல்லா அவங்கவுங்க எல்லாமே உறுப்பினர் அட்டை வச்சுக்கிட்டாங்கன்னா, வச்சு அட்டை வச்சுருக்கவங்க எல்லாமே அந்த பதினேழு போராட்டத்துக்கு எல்லாம் அவங்களே வந்துடுவாங்க. அதுவும் பார்த்துருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வேகமாக நீங்கள் எல்லோரும் பணியாற்றுங்கள். உங்களுக்கு எந்த ஏதாவது டவுட் இருக்குது, கேள்விகள் ஏதாவது இருக்குன்னா பனையூர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்லி பனையூரில் ஒரு வார் ரூம் ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த இந்த வேலை திட்டத்துக்கு தான் பூத்தில் இந்த உறுப்பினர் அட்டைக்கும் பூத்துக்கும் இதுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நம்ம. அதனால் மீண்டும் அதை நான் இன்னும் கொஞ்ச நாளில் மறுபடியும் உங்களை சந்திக்க போகிறேன் நான். ஏன்னா ஒவ்வொரு சந்திப்பும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். சும்மா ஏதோ வந்தோம் போனோம் நம்ம வாங்கிட்டோம்லாம் கிடையாது, இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பண்ணுங்க, வேகமாக பண்ணுங்க, வேகமாக பண்ணுங்க, நம்பிக்கையோடு இருங்க. களத்தில் வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறு அமர்கின்றேன். நன்றி.
மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் நன்றி சொல்வார். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் வருக வருக சாரி நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு, ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் இன்னைக்கு தான் நான் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவே பெரிய விஷயம். நான் கடந்த ஆறு மாசமா எல்லா கூட்டத்திலும் என்ன சொல்லுவாரு, மனவேதனையா இருக்கிறேன், மன வலியோட இருக்கிறேன், இதை தான் சொன்னாரு. இந்த விஷயத்தை கேட்ட பிறகே நம்மளுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம் உற்சாகம் வந்துட்டு இருக்கும்.
நிர்மல, நிம்மதியா மட்டும் இல்லை, அதாவது நிம்மதியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், தைரியமா இருக்கிறேன், கான்பிடண்டா இருக்கிறேன்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது
அதனால நம்பிக்கையா இருக்கிறேன் எல்லாம்
அண்ணன் சந்தோஷமா இருந்தா தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அண்ணன் சந்தோஷமா சொல்லிட்டாரா இப்ப நம்ம சந்தோஷம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த கூட்டத்துல இதே மண்டபத்துல வெகு சிறப்பாக பெரிய பிரியாணி விருந்து நாங்க போடுறோம்னா இந்த மண்டபத்துல
இதே மண்டபத்துல, இந்த மண்டபத்துல எவ்வளவு பேர் பத்துவா? நீ பத்தாயிரம் பேர் வருவாங்க.
பத்தாதா?
நீ இதுல போய் எப்படி நீ பண்ணுவ?
அவ்வளவு நான் நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக செய்யறேன்னு சொல்லுண்ணா.
நீ
ஏசி போட்டுடலாம் ஆகட்டும். நன்றி, வணக்கம் அனைவருக்கும் நன்றி. உணவு ரெடியா இருக்கு, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இப்போ நான் நூறு தொகுதியிலையும் வந்து மகளிரையும் பொறுப்பாளர்களாக கூடுதலாக போட போகிறோம் இப்போ. ஏன்னா நம்ம பெண்கள் வாக்குகள் வந்து ஆண்களோட அதிகமான வாக்குகள். ஆனாலும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் அதையும் நம்ம கூடுதலாக கொஞ்சம் போட்டு பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அவங்களுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எல்லாமே கரெக்டாக முறையில் மரியாதை கொடுக்கணும். நான் மாவட்ட செயலாளர் சொல்கிறது, நம்மளுடைய மகளிர் பொறுப்பாளர் நிர்வாகிகள் யார் வந்தாலும் உங்கள் தொகுதிக்கு வந்தாலும் யார் நம்ம பொறுப்பாளராக போகிறோனோ முதல்ல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், சேஃபான தங்க வச்சு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து அங்கங்கே அங்கே போய் பார்த்துட்டு போட் பண்ணணும், அதெல்லாம் செய்யணும். நம்ம அருள் பசுமை தாயகம் அருள் சொன்னது போன்று நம்மளுடைய பசுமை தாயகம் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கூட்டம், ஒரு அரங்க கூட்டம், ஒரு ரெண்டாயிரம் பெண்கள் அன்புமணி தங்கைகளை ரெண்டாயிரம் பேர் நீங்கள் கூட்டி வச்சு அங்கே ஒரு மண்டபத்தில் கூட்டி வைங்க. அவங்க வந்து பேசுவாங்க. பேசி அவங்க கூட என்னென்ன பேசணும்னு செயல் திட்டமோ அது ஒன்றுன்னா அது ரொம்ப அவசியமானது. இடையில கொஞ்சம் ஒரு தோல்வி வந்துடுச்சு, இடையில ஒரு கேப் ஆயிடுச்சு, அதை நம்ம செய்யணும். ஏன்னா இன்னொரு மூணு மாதம் இருக்குது. அதெல்லாம் போட்டு அது இல்லாமல் காலையில் அந்த மகளிர்லாம் அந்த இளம் பெண்கள், அதாவது அன்புமணி தங்கைகள்லாம் வந்த உடனே அவங்களுக்கு சும்மா கொஞ்சம் விளையாட்டு போட்டி, இந்த போட்டி அந்த போட்டியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் என்கேஜ் பண்ணுற மாதிரிலாம் அதெல்லாம் திட்டமிட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் மாவட்ட செயலர் எல்லாமே நீங்கள் வேகமாக நீங்கள் நீங்கள் அவங்கக்கிட்ட தேதி வாங்கிக்கிங்க. யார் சீக்கிரமாக அவங்கவுங்க பா பார்த்துக்குங்க, அவங்க தேதி கொடுத்துடுவாங்க, சீக்கிரமாக கொடுத்துடுவாங்க. அதனால் வேகமாக அதையும் நீங்கள் ஒரு பக்கம் நீங்கள் அது பண்ணணும். ஏன்னா மகளிர் நம்ம வாக்கு, மகளிரை நம்ம பேசணும், வரணும், போகணும் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த கொஞ்சம் இடையில கேப் ஆனதால் இப்போ அதையும் நீங்கள் எல்லோரும் வேகமாக நீங்கள் செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு இருங்கள், வேகமாக பணியாற்றுங்கள்.